வணக்கம் வியூவர்ஸ். இயக்குனரும் நடிகருமான வேலு பிரபாகரன் மாரடைப்பால் காலமானார் என்ற வருத்தமான செய்தி வந்திருக்கு. அவருடைய வயது அறுபத்தி எட்டு. அவர் தன்னோட பேச்சுகள்ல ராஜா சாரை பத்தி சில பொக்கிஷமான பதிவுகளையும் யாருக்குமே தெரியாத சில பக்கங்களையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அதை இந்த தருணத்துல உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் என்பதற்காக இந்த வீடியோ. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. வேலு பிரபாகரன் நைன்டீன் எயிட்டில இவர்கள் வித்தியாசமானவர்கள் என்ற திரைப்படத்தின் மூலமா ஒளிப்பதிவாளரா திரைத்துறைக்கு முதன் முதல்ல அறிமுகமானார். அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி நைன்ல அவர் முதல்ல இயக்குன படம் நாளைய மனிதன், இது வெற்றி அடைந்தது. அது கொடுத்த ஊக்கத்துல அதனோட இரண்டாம் பாகமா அதிசய மனிதன் ஒரு படம் எடுத்தாரு. அது தோல்வி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆர் கே செல்வமணி தயாரிப்புல அசுரன், ராஜா கிளி போன்ற திரைப்படங்களை எடுத்தாரு. இதெல்லாமே ஃபெயிலியர் படமா ஆயிடுச்சு. அருண் பாண்டியனை வச்சு கடவுள், நெப்போலியனை வச்சு சிவன், சத்யராஜை வச்சு புரட்சிக்காரன் போன்ற படங்கள்லாம் எடுத்தாரு. இது அத்தனையுமே ஃபெயிலியர் படங்களா ஆயிடுச்சு. படங்கள்லாம் ஃபெயிலியர் ஆனதுனால இயக்குறதுக்கு முழுக்கு போட்டுட்டு நடிக்கலாம்னு சொல்லிட்டு Gangs of Madras, Raid, Pizza, Khajana போன்ற திரைப்படங்கள்ல இவர் நடிச்சார். கடவுள் மறுப்பாளர், பகுத்தறிவு சிந்தனையாளர், முற்போக்கு கருத்துக்களை படத்துல சொல்லக்கூடியவர். அவருடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து விமர்சனங்கள் உண்டு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் விமர்சனம் நிறைய இருந்தது. ஜெயதேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து பிரிந்தவர் இவர். இவர் காதல் கதைன்னு ஒரு திரைப்படம் எடுக்கும்போது அதுல நடிக்க வந்த ஷர்லி தாஸ் என்ற பெண்ணை டூ தௌசண்ட் செவன்டீன்ல தன்னோட அறுபதாவது வயதுல திருமணம் செய்து கொண்டார். அதனால இது பெரிய விமர்சனம் ஆச்சு. அந்த பெண் ஷர்லி தாஸ் நான் இதை மனமோது தான் செய்யறேன், விரும்பித்தான் அவரோட போறேன்னு பேட்டிகள்லாம் கொடுத்தாலும் கூட அதை யாரும் ஏற்க மறுத்துட்டாங்க. அந்த படம் காதல் கதை, அது வந்து காஸ்ட்டை பத்தி பேசுச்சு, செக்ஸ் எஜுகேஷன் பத்தி பேசுச்சு, சமூகத்துல காமத்தை பத்தி இருக்கிற தவறான புரிதல்லாம் உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா சென்சார் போர்டுல பெரிய சிக்கல், அதுக்கு சர்டிபிகேட்டே கொடுக்காம இழுத்தடிச்சாங்க. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த படம் வெளிவந்தது. ஆனாலும் அதுல விறுவிறுப்பு இல்லை அப்படின்றதுனால அது ஒரு தோல்வி படமா தான் பார்க்கப்பட்டது. அவருடைய கருத்துக்கள் முற்போக்கா இருந்ததுனால அதுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அவருடைய படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அவர் ராஜா சாரோட பணியாற்றுறதுனால ராஜா சாரை பற்றி அவர் கூறிய அந்த காணொலிகள் ரொம்ப ரொம்ப பொக்கிஷமானவை. இன்ஃபேக்ட் ராஜா சாரை பத்தின சில அரிய தகவல்கள் பக்கங்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். ராஜா சாரா நல்லா தெரிஞ்சவங்க கூட அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் இவர் உடைச்சு தவிடுபடி ஆக்கியிருக்கிறாரு அவருடைய பேச்சுகள்னால. ராஜா சார் மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தாலும் கூட அவர் முற்போக்குவாதியா பெரியார் படத்துக்கு இசையமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் ஆன்மீகவாதி, அவரோட கருத்துக்கு முரணா இருக்கு அப்படின்றதுனால அவர் இசையமைக்கல அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அந்த படத்தை இயக்குனவங்க ராஜா சாருக்கு ஏற்கனவே சம்பள பாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு முந்தின படத்துக்குள்ள பேமெண்ட்டையே அவங்க செட்டில் பண்ணல. இந்த மாதிரி ஏமாற்று பேர் வழிகள், சுரண்டல் பேர் வழிகளுக்கு இசையமைக்க கூடாதுன்னு தான் அவர் இசையமைக்கல. மற்றபடி கருத்து முரண் இருந்தாலும் கூட வேலு பிரபாகரன் முற்போக்கு கருத்துக்களை தான் சொல்றாரு, கடவுள் இல்லைன்னு தான் சொல்றாரு. ஆனாலும் உன்னோட கருத்துல உனக்கு தெளிவு இருக்கு, எனக்கு முரண் இருந்தாலும் நான் இசையமைக்கிறேன்னு இசையமைச்சிருக்காரு.
மிகப்பெரிய பக்தன், மிகப்பெரிய ஆன்மீகவாதி என்று சொல்லப்படுகிற இளையராஜா வந்து எனக்கு வந்து நான்கு படங்களுக்கு இசையமைக்கிறாரு. அதுவும் எந்த காசும் வாங்காம என்னுடைய எண்ணத்தை தெரிந்து கொண்டு.
காசு வாங்கலையா?
அதாவது அந்த இசை அமைப்புக்கு, இசை கருவிகளுக்கு மட்டும்தான் என்னால தர முடியும்.
அதாவது ப்ரொடெக்ஷனா அவன் வர்றவங்க.
இசை அவருக்கு காசு நான் தர முடியாது.
அதான் அதான்
இசை கலைஞர்களுக்கு நான் நேரடியா தர்றேன், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதான் பேட்டா இசைக்கலைஞர்களுக்கான சம்பளம் கொடுக்கறது தான். இசை அமைப்பாளர்
இசை அமைப்புக்கு என்கிட்ட பணம் கிடையாது, அதை பத்தி அவர் பேசுறது கிடையாது. இவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்புறம்
ஆனா அவர் நினைக்கிற மாதிரி இல்லை. அதாவது நான் ஒரு சீரிய கருத்தை கொண்டு போகிறேன், ஆனால் அந்த கருத்துக்கு இந்த திராவிட கழகம் கூட உதவி கிடையாது, பெரியாரிசம் பேசுறவன் கூட உதவி வரமாட்டான். ஆனால் இவனுடைய கருத்து நேர்மையாக இருக்குது, ஏதோ இவன் தெரியாம இந்த கருத்துல மாட்டிக்கிட்டான், இந்த கருத்தையே சொல்லுவேன் அப்படிங்கிறான். அப்ப இவனுக்கு என்ன பண்றது, நம்மளை போல ஒரு ஆள் கூட உதவியா இல்லைன்னா அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அவரை விட ஒரு மகத்தான மனிதன் இருக்க முடியுமான்னு நீங்க?
Ilayaraja மகத்தான மனிதன்.
மகத்தான மனிதன், சந்தேகமே இல்லை. இல்லை, என்னுடைய கடவுள் திரைப்படம் எடுக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை செய்ய போகிற இந்த திரைப்படம் அப்படின்னு நான் போறேன். போகும்போது அப்படியா நல்லா இருக்கியா கதை அப்படின்னு. அப்புறம் ஐயா அடுத்தது வந்து என்னால் இவ்வளோதான் தர முடியும், இங்கே இது மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், சரி வா, அவ்வளோதான். அவர் ரெண்டாவது படம்லாம் என்ன அதுலேயே நஷ்டம் ஆகிட்டு இதையே எவனா எடுத்துக்கிட்டான்னா ரொம்ப துல்லியமாக இருப்பார்.
பெரியார்னு அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய படம், சத்யராஜ் நடிச்சு குஷ்பு நடிச்சு வந்த அந்த படம், அதற்கு இசையமைக்க ilayaraja மறுத்துட்டார். நான் ஒரு கடவுள் பக்தன், கடவுள் மறுப்பாளரான பெரியார் படத்துக்கு நான் எப்படி இசையமைக்கிறதுன்னு அவர் தவிர்த்துட்டாருன்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா பெரியாரிசத்தை பெரியாரிஸ்டுகளே பயப்படுற அளவுக்கு பேசக்கூடிய உங்க படங்களுக்கு எப்படி ilayaraja வந்து இசையமைக்க
அதுதான் உண்மைங்க. அவர் வந்து மீண்டும் மீண்டும் இதை அவரும் சொல்லியிருக்காரு, மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை கிளப்புறானுங்க இந்த பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிற சில பிற்போக்குவாதி. அதாவது பெரியார் படத்துக்கு முன்பு அந்த இயக்குனர் ராஜசேகர் ஞானசேகரன் அவர்கள் பாரதியார்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்திலேயே அந்த படத்துடைய வெற்றிக்கு இசையும் பாடல்களும் எவ்வளவு பெரிய காரணமா இருந்ததுன்னு தெரியும். அந்த படத்துக்கே தர வேண்டிய பாக்கியை இந்த ஞான ராஜசேகரன் தரல ilayaraja.
இளையராஜாவுக்கு? ம்
அதாவது அவர் வந்து என்னை போன்ற ஆட்கள் கிட்ட என்னுடைய நோக்கத்துக்காக என்னுடைய உண்மைக்காக இதை என்னை போல பலருக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு, பலருக்கு அவர் வந்து பணம் வாங்காம இசையமைத்திருக்கார். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களை, அதாவது பணம் சுரண்டுபவர்களை, பணம் கையாடல் செய்பவர்களை, இவர் பெயரில் பணத்தை வாங்கிட்டு பணம் தராதவர்களை அவர் வந்து ரொம்ப தீவிரமாக கண்டிக்கிறவர். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பாரதிக்கு தர வேண்டிய காசு கொடு, கொடுத்துட்டு வந்து பேசுன்றார். புரியுதுங்களா? அப்ப இவர்கள் இப்படி ஒரு நாடகம் ஆடுறாங்க. அதுதான் பெரியார்ல பேசாத வசனங்கள்லாம் வேலு பிரபாகரன் படத்துல பேசப்படுது. பெரியார்ல பேசப்பட்டிருக்க வேண்டிய வசனம்லாம் நான் பேசுறேன். ஆனா என் படத்துக்கு இன்னைக்கும் இசையமைக்கிறார். இன்னைக்கும் இப்ப இசையமைக்கிற படத்துல கூட, இதோ போன ரிலீஸ் ஆன படத்துல கூட பெரியாருடைய போர்ஷன் வருது, பெரியார் பேசுறார் இல்லையா? இப்போ வேலு பிரபாகரன் காதல் கதையிலையும் பெரியார் பேசுறார், மிகப்பெரிய காட்சி இருக்கு.
அப்ப அது எப்படி இசையமைக்கிறாரு? என்னைக்காவது இந்த காட்சியை எடுத்துறியா அப்படின்னு சொல்லியிருப்பாரா? அப்படின்னா சொல்லியிருக்கலாமே. அப்படி கிடையாது. தவறான, அதாவது பெரியார் இருந்திருந்தால் இளையராஜாவை அப்படி கொண்டாடி இருப்பார். ஏன்னா ஆனால் அவர் ஒரு முற்போக்குவாதி. என்னுடைய கடவுள் படத்திலேயே மிகச்சிறந்த பாடல், நாத்திக பாடலை ஒரு தொண்ணூறு சதவீதம் எழுதியவர்.
ஒரு முற்போக்குவாதி, தொண்ணூறு சதவீதம் எழுதினார்,
அதாவது அவர் ஒரு பெரிய பாடலாசிரியர். இப்ப என்னுடைய இந்த படத்துல கடவுள் ரெண்டாம் பாகம் படத்துல மூன்று பாடல்கள் நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். மூணுமே அவர் தான் எழுதியிருக்காரு.
அவரே எழுதி இசையமைக்கிறார்.
எழுதி மிகச்சிறந்த முற்போக்கு பாடல்களை அவர் எழுதியிருக்கார்.
முற்போக்கு பாட பாடல்களை
மிகச்சிறந்த முற்போக்கு பாடல். ஏன்னா கடவுள் படத்துல எழுதுற அவர் ஒரு ரெண்டு வரி எழுதுறாரு. அட மூலகட்ட மனுஷன் வேலை வெட்டி மறந்து சாமி கண்டுபிடிச்சான் போங்கடா. அட கடவுளும் மதங்களும் சாதியும் மனுஷனை பிரிக்குதடா. யாரால எழுத முடியும்? பெரியார் படத்திலேயே இந்த வரி எழுத மாட்டான். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நேர்மை, ஒரு
இந்த வரிகளை அவர் எழுதினாரு.
அவர் எழுதிருந்தாங்க. புலமை பித்தன் பேர்ல வரும் அந்த பாடல்ல அவர் தான் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் எழுதினாரு. அதுக்கப்புறம் தான் புலமை பித்தன் அது கம்போசிங் அப்பவே அதை எழுதிட்டேன். ஆனாலும் அந்த பாடலை கொடுக்கலான்னா அவர் வந்து இந்த வரியெல்லாம் நல்லா இருக்குண்ணே இதே வச்சிங்க அப்படின்ட்டு எனக்கு கொடுத்துருக்க உரிமையை அவர் தெரியுங்களா? நான் அவரை கேட்காமையே ஒரு பேரை போடுவார் துவக்கத்திலே இசைஞானி இசையில். புரியுதுங்களா? அவர் நீ சரியாக செய்வான் அப்படிங்கிற பட்சத்துல அவர் எந்த தலையீட்டும் இல்லை. எந்த சுதந்திரமும் உங்களை எவ்வளவு உங்களுக்கு அவர் உதவி செய்ய முடியுமோ செய்யறத நான் என் கண் முன்னாடி பார்க்கிறேன். இதே கடவுள் மறுப்புக்காரன் அப்படின்னு பேர் சொல்றேன் எந்த பெரியாரிஸ்டுங்க ஒருத்தன் கூட எனக்கு உதவியாகவோ எனக்கு துணையாகவோ எனக்கு பக்கபலமாகவோ இந்த கருத்து பரவறதுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கும் என்னால் இந்த கருத்தை பரப்ப முடியுமா? அவருடைய துணை இருக்குது, அவர் இசையமைப்பாரு இசையமைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தான். ஆக எண்ணத்துல தெளிவுல எவ்வளவு தெளிவு பாருங்க. இல்ல மற்ற நடிகன், ஒரு சாதாரண நடிகன் எனக்கு டேட்டு கொடுக்க மாட்டான். கடவுளை கும்பிட்றவன் அவன் என்ன அந்த ஆள் வந்து கடவுள் இல்லைன்ட்டு இருக்கிறத கெடுத்துருவான். அந்த மாதிரி எல்லாம் என் காது பட கேட்பதை நான் கேட்கிறேன். புரியுதுங்களா? எத்தனையோ அலுவலகத்துக்குள்ள நான் வந்த உடனே பதறான், என்னடா இவரு பூஜை பண்ற நேரத்துல வந்துட்டாரு அப்படிங்கிறான், பெரிய கெட்டது நடக்கும் அப்படிங்கிறான். அதெல்லாம் நேரடியா நாங்க பாக்குறோம். ஆனா
Raja சாருக்கு படாடாபம் கிடையாது, அவருக்கு நடிக்க தெரியாது, அவர் ரொம்ப எளிமையான மனிதர், குழந்தை மனது உடையவர் அப்படின்றத எவ்வளவு அழகா இவர் விளக்குறார் பாருங்களேன்.
என்னன்னா அவரை நீங்க வந்து உசுப்பேத்துனா அதுக்கு ஆப்போசிட்டான ரியாக்ஷன் பண்ணுவார். அதாவது அந்த விதத்துல அவர் ஒரு குழந்தை மாதிரி நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? அந்த சிறு கோபம் வருவது, அதாவது அந்த கோபம் நீங்க எல்லாரும் சொல்றோம் வந்து அவர் வந்து அகந்தை பிடித்தவர், அகந்தை பிடித்தவர்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. அப்படின்னா அவனை எல்லாரையும் போற வரவனெல்லாம் கட்டி பிடிச்சுன்னு, தம்பி நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அப்புறம் எப்போ வந்த, இது மாதிரிலாம் செயற்கையா நடிகை. அவரும் அப்படியா சார் வணக்கம் சார், செயற்கை இல்லை.
செயற்கையா இருந்தாலும் அதுதானே எதிர்பார்க்கறாங்க.
ஆனா செயற்கையா இருந்தாலும் அதே யாரு அது மாதிரிலாம் அயோக்கியர்கள் முட்டாள்கள் தான் அதை எதிர்பார்ப்பான். ஒரு நல்லவன் என்ன பண்ணுவான், அப்படியா சரியா ஓகே. இது எவ்வளவு ஒரு உண்மையா இருக்குது.
அது திமிருன்றாங்க.
அதை அதை இவன் வந்து திமிருன்றான். அவர் பாட்டுக்கு அவரு சரியா. ஏன்னா அவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிற சிந்தனை, இவன் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரம் படங்களுக்கு ஒருத்தன் இசையமைச்சிருக்கிறான். அவனுடைய வேலை எந்த வயதுல இருந்து அவன் ஆரம்பிச்சிருப்பான்.
இளையராஜாவை விமர்சிக்கிறானே அவன் அவன் என்னென்னமோ உட்காந்து பக்கத்து வீட்டுல பார்த்த மாதிரி, இன்னும் ரெண்டு படம் எடுத்த மாதிரி, இல்லைன்னா டைரக்ட் பண்ண மாதிரி, அவர் இசையில எதுவுமே தெரியாதவன் அவர் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியோட. ஏன்னா அவருக்கு நடிக்க இப்ப நீங்க வரீங்க சார் தம்பி அப்படின்னா, அப்படியா சரியா அப்படி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஆ அப்படியா நன்று நன்று, ஆஹ் மிக சிற சிலருக்கு தாங்க அப்படி, அப்படியா தம்பி நீ எப்படியா சிறந்து வழங்குவாய் அப்புறம் அப்படின்னு. அவருக்கு அந்த அளவுக்கு மூச்சு எடுத்துக்கிட்டு ஒரு நடிச்சு முடிச்சு உன்னை திருப்தி பண்ற அளவுக்கு அவருக்கு தெரியாது. இதைத்தான் வந்து இவனுங்கெல்லாம் அவர் வந்து கர்வம் உள்ளவர், மிக எளிமையான மனிதர்.
முற்போக்கு இயக்கங்கள்லாம் செய்ய முடியாத புரட்சியை ராஜா சார் எப்படி சைலண்டா செஞ்சாரு என்பதை இவரோட அற்புதமா யாரும் விளக்கவே முடியாது. இந்தி பாடல்களை விரட்டினது மட்டும் புரட்சி இல்ல, சினித்துறையில இருக்கக்கூடிய சாதிய கட்டுமானங்களை சைலண்டா இவர் எப்படி உடைச்சாரு அப்படின்றத இவர் அழுத்தமா பல இடங்கள்ல பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி ஒரு புரட்சி ரத்தத்தாலும் வெறியாலும் கருத்து திணிப்பாலும் வயலன்ஸாலும் வரக்கூடாது. இந்த மாதிரி ராஜா சார் போல அறிவாலும் திறமையாலும் அது நிகழணும் அப்படின்னு இவர் சொல்றதே ஒரு அழகு.
அவரு மிகப்பெரிய புரட்சியை செய்யறான், மிகப்பெரிய புரட்சி. அது வரைக்கும் வெள்ளத்தோலும் பார்ப்பனர்களும் ஆதிக்கம் செலுத்திய இசை உலகத்துல பெரியார் தத்துவ ரீதியாக அந்த சாதி அமைப்பை உடைக்கிறார். ஆனால் அதையெல்லாம் செயல்ல இளையராஜா செய்யறார் இல்லையா? எத்தனை பார்ப்பனர்கள் அவர் காலில் விழுறாங்க, எத்தனை பார்ப்பனர்கள் அவர் இசையை பத்தி பெருமையா பேசலாம். அதுதான் புரட்சிங்கிறது. வந்து இப்ப இதுதான் உண்மையான சாதி ஒழிப்பு புரட்சி என்பது. எந்த கட்சியால எந்த இயக்கத்தால நடந்ததை விட இவர் நடத்தியதுதான் உண்மை.
சாதி ஒழிப்பு பிரச்சாரம் அமைப்புகள் இயக்கங்கள் செஞ்சதை விட இளையராஜா செஞ்சது அதிகம்.
சாதி ஒழிப்பு பிரச்சாரம், சாதி இந்த இயக்கங்கள் ஏதாவது ஒருத்தனையாவது இவன் காலில் பாப்பான் வந்து விழுற மாதிரி இவனுங்களால பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இவன் நான் அடிப்பேன் உதைப்பேன் அப்படின்னு ஒரு, அதாவது இது வந்து உடனடியாக தீர்க்கக்கூடிய விஷயமா இவங்க பண்ணல. அவர் ஒரு மகத்தான மனிதனாக. அவர் வீட்டுக்கு ரெண்டு பாப்பான் டெய்லி வரான். என்ன டெய்லி வந்து இவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் பூஜை பண்றானுங்க. அப்புறம் இவர்கிட்ட வந்து சுவாமி அப்படின்ட்டு காசு வாங்கிட்டு போறானுங்க. என்ன அதுதான் நான் அதுவும் ஒரு விதமான வெற்றியா நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? இப்படி அவர் வந்து அதை எல்லா சாதிக்காரர்களையும் எந்த பயத்துக்கு இல்லை, இவங்கிட்ட ரெண்டு ரவுடி இருக்குது, புரியுதுங்களா, இவங்கிட்ட ஒரு பத்து அடியாளை வச்சுன்னுக்கிறான் அப்படிங்கிற மாதிரியா போயிட்டு எல்லாரும் வேற ஜாதிக்காரெல்லாம் கை கட்டிக்கிட்டு ஐயா அப்படின்னு பேசுறான். எதனா அவர்கிட்ட இன்னும் அவருடைய மகத்தான திறமை, அவனுடைய ம எங்க யாருக்குமே அவர் ஜாதி தெரியாது. இந்த ஜாதிக்காரன்லாம் சேர்ந்து அவரை பிரச்சனை பண்ணி என் ஜாதிக்காரன் உன் ஜாதிக்காரன்ற மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. அவரை மாட்டு விடுவது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான வேலை.
ஒரு சாதி ஒழிப்பை நிகழ்த்தி காட்டுறார்.
இல்ல, சாதி ஒழிப்பு நடைமுறையில் நடத்துறாருங்க, நடைமுறையில் நடத்துறாரு. போறதோ உட்கார்றதோ நாங்கள் பேச எங்களுக்கு அது மாதிரி தெரியவே தெரியாது. புரியுதுங்களா? யாருக்குமே அது தெரியாது. அவருடைய வேலையை இப்போ பார்ப்பனர் பலர் வர்றான், பார்ப்பன பலர் வந்து சார் அப்படின்னு வாசிக்கிறான். இல்லை, ஒரு நூறு பேர் வாசிக்கிறான் தினம், ஒரு நான் ஒரு நூறு பேர் வணக்கம் வச்சுட்டு போறான். பெரிய பெரிய பார்ப்பன இசை மேதைகள்லாம் வந்து ராஜா அப்படின்னா அது உண்மையா உண்மைதான். அது அவனுடைய திறமைக்கு முன்னாடி எல்லாமே அடிபட்டுருச்சு.
ஒரு பேசாம வாழ்க்கையிலேயே அதை
வாழ்க்கையிலே இது செஞ்சு கிடறாரு. இதுதான் அந்த மக்களுக்கும் அவர் சொல்ற ஒரு செய்தி. புரியுதுங்களா? நீ சும்மா நான் அடிப்பேன் உதைப்பேன்னா மேலும் மேலும் கலவரம் தான் நடக்கும், மேலும் மேலும் பிரச்சனை தான் நடக்கும். இதுல அடி வேரை வெட்டுகிற வேலையை விட்டுட்டு இப்படி வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு வேலை தான், அதாவது நடைமுறையில அறிவால் திறமையால் அதை வந்து ஒழிப்பது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் நடைமுறையில நடக்கும். அவங்கெல்லாம் நல்லவன், அவனுங்கெல்லாம் அவரை பார்த்தோன்னு எந்த வேறுபாடு இல்லாம காலில் விழுறான்ல. வெறும் தமிழ்நாட்டிலேயா ஆந்திரால தென்னாகம் முழுதும் ஆந்திராக்காரனாகட்டும் கர்நாடகாரன் கேரளாக்காரன் அவன்லாம் காலில் விழுறோம்னா ஏன் விழுறான்? அவருடைய குரல்ல ஏன் கேட்ட உடனே நமக்கு ஏன் ஒரு அவருடைய குரலை எதிர்த்தவர்கள் ஒரு ஆயிரம் பேர் இருக்கான். இது என்ன குரலா அப்படி பேசினவன் முட்டாளுங்க மூடனுங்க. ஆனால் அவர் பாடின உடனே அது அவருடைய குரல் வெளி வந்த உடனே எல்லாரும் ஒரு நிமிடம் ஆடி போயிட்டானா இல்லையா? ஏன் அது இவ்வளவு பேர் விதை நம்மோடு தொடர்ந்து ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்த அதே விதை.
ராஜா சார் மாதிரியான கிராமத்துல இருந்து வந்த வெள்ளந்தியான மனிதர்கள் தாங்க செய்யக்கூடிய உதவிகளை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா அதை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இந்த மாதிரி வேலு பிரபாகரன் மாதிரியான மனிதர்கள் தான் நமக்கு தேவை. ராஜா சார் சைலண்டா யாருக்கும் தெரியாம நிதியுதவியா எத்தனை கோடிகளை சங்கங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, ராயல்டி விஷயத்துல அவர் பக்கம் எவ்வளவு பூர்ணமான நியாயம் இருக்கு என்பதையெல்லாம் அழகான பதிவுகளா இவர் கொடுத்திருக்காரு.
இந்த ராயல்டி விஷயத்த நான் தயவு செஞ்சு ஜனங்களுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவரு ராயல்டி யார்கிட்டயோ கேட்கிறார். அவர் எவ்வளவு இசையமைப்பாளர் சங்கத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு தெரியுங்களா? கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காரு. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மொத்தம் ராயல்ட்டியை எவ்வளவு கொடுத்துருக்காரு? தானு அவர்களே பேசுமா கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காரு.
ஓகே.
பல கோடிகள் வருங்க. இப்படி எல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ராஜா சார் நம்மளுடைய ஆதி விதை, மேன்மையான மனிதர். அவரை நம்ம கொண்டாடினது பத்தல அப்படின்னு இவர் நிறைய இடத்துல பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்ல, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னயம் செய்து விடல் என்ற குரலுக்கு ஏற்ப தன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் அவமானப்படுத்தியவர்களுக்கும் பிற்காலத்துல ராஜா சார் பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு, வாய்ப்பு கொடுக்கிறாரு அப்படின்றதையும் நிறைய இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இந்த சினிமாவில் தொண்ணூறு சதவீதம் ஏமாற்றுக்காரன், புரியுதுங்களா? அவன்லாம் ரொம்ப மிருகம் மாதிரி. பத்து சதவீதம் தான் மனிதர்கள், அதுல மேன்மையான மனிதர்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதுல மிக மேன்மையான ஒரு மனிதராக நான் அவரை பார்க்கிறேன். நீங்க அவரை அவருடைய தியாகத்தை நீங்க பாருங்க. அதாவது அவர் கண்ணாடி கதவுக்குள்ளதான் வாழறார். அவருடைய வாழ்க்கை பாருங்க, ரொம்ப வெளிப்படையா. அவருடைய குணங்களையெல்லாம் அடுக்கி பாருங்க, ரொம்ப வெளிப்படையா இருக்கும். அவர் எழுதிய எத்தனையோ எழுத்துக்களை நோட்டு புத்தகங்களை பாருங்க, இருநூறு பக்கம் எழுதியிருந்தா கூட இதுவெல்லாம் ஒரு அதிசயம். அந்த இருநூறு பக்கத்துல ஒரு அடி ஒரு திருத்தல் கூட கூட இருக்காது. அது அவருடைய, அவரை நான் நீங்க எப்படி பார்க்கணும், நான் பார்க்கிறேன்னா அவரை ஒரு விதையா பார்க்கிறேன். நாலாயிரம் அஞ்சாயிரம் வருஷமாவே தொடர்ந்து, இல்லைன்னா அப்ப கண்ட ஒரு விதை, அப்ப வாழ்ந்த விதை, அதே குணங்களோடு அதே சிறப்புகளோடு இன்னைக்கு நம்ம முன்னாடி தோன்றி இருக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த ஜெனட்டிக்கல் ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு தெரியும். இளையராஜா அவர்களை பார்க்கும்போது அவருடைய குணமும் சரி, அவருடைய பார்வையும் சரி, அவருடைய பண்பு, அவருடைய செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதி விதையோடைய ஒரு ரொம்ப நேர்த்தியோடு இருக்கும். இவ்வளவு பேர் வந்தவன் போனவன்லாம் உட்காந்து இளையராஜாவுடைய ஆணவன் நானா, இளையராஜா யாரு, இளையராஜா யாருன்னு, இளையராஜா அவருடைய உழைப்பு. நீங்க அடுத்தவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது உங்க பிழைப்பு. இங்க நிறைய பேர் நினைக்கிறான், ஒரு ஒரு ஒருத்தனுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறதோ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறேன், இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கணும் என்ன, அப்படி கிடையாது. அவர் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர். நானே ஒரு நேர்ல ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன் ஒரு நாள். அதாவது அவருக்கு ஹார்மோனியம் கற்றுக் கொடுத்தவர், இல்லைன்னா ஒரு அண்ணங்கிட்ட நான் ஹார்மோனியம் கற்றுக்கணும்னு நினைச்சேன். அப்படிப்பட்டவர் ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டேன். அந்த நேரத்தில் அவர் ஏதோ சொன்ன இப்படி பல இது நினைவுகளை பகிர்ந்துக்கிறாரு. அப்படிப்பட்டவர் அவர் வந்திருக்கார், அவர் தான் வந்திருக்காரு. அவங்க யாரோ அவங்களோட பேத்திக்கோ கல்யாணம் ஏதோ ஒன்று செய்யணும் அந்த மாதிரி அவருக்கு ஒரு பெருந்தொகையை கொடுத்து அனுப்புறாரு. இதே வேற யாருன்னா இருந்திருந்தா இதை பத்தி ஒரு பேட்டி நான் வந்து இவரோட மிக உயர்ந்த ஒரு மனிதன், இல்ல மகத்தான ஒரு விதை.
வெளியில தெரியாம நிறைய உதவிகள் செய்றாரு.
நிச்சயமா தன்னுடைய மகன் மகள் எதையுமே வேறுபாடு கிடையாது. வேற பாடகர் நீங்க நல்லா மற்றவர்கள் எல்லோருக்குமே ஒரு சின்ன தராசுல தன்னுடைய குழந்தைங்களுக்கு வேற இடம் கொடுப்பாங்க பாடும்போது. மற்றவர்களை விட மிக கடுமையாக தன்னுடைய மகனையும் மகளையும் அவர் பேசுறத நான் பார்க்கணும், பயந்துருவேன். என்னடா இது, அந்த இடத்துல இருந்து முள்ள நழுவி கூட இருக்கு. ஆனால் அதெல்லாம் அவருக்கு வித்தியாசமே தெரியாதுங்க. யாரையோ அப்படி பேசுறாரு, இது வந்து அப்படி ஆயிடுச்சு, இப்படி உனக்கு அறிவு இருக்காயான்னு கேட்கிறாரு. தன்னுடைய குழந்தைங்களை அவருக்கு தெரியவே தெரியாது. இப்படி அவங்க நம்ம கேட்குறோம், இவ்வளோ வெளியாட்கள் நாலு பேர் இருக்காங்க, அந்த குழந்தைங்க ஏதாவது மனசு சங்கடப்படும், அது தெரியாது அவர். அப்படின்னா நீங்க அவருடைய நேர்மையை யோசித்து பாருங்க, அவருடைய பார்வை யோசித்து பாருங்க, அவர் எல்லாருக்கும் கொடுக்குற இடம்.
வேலு பிரபாகரனுக்கு இந்த வார்த்தைகள்ல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். பதிவை ராஜா சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி.